ஓம் சாந்தி. 28/8/2024 பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் தந்தையை நினைப்பதற்கு ஏற்ப ஆத்மாவில் ஒளி பெருகும். ஞானி ஆத்மா பிரகாசமாக மாறுகிறது. மாயா கேள்வி என்னவென்றால், மாயா எந்த குழந்தைகளை சிறிது கூட துன்புறுத்த முடியாது? பதில்: யார் வலிமையான யோகியாக இருக்கிறார்களோ, யார் யோக சக்தியினால் அனைத்து கர்மேந்திரங்களையும் குளிர்ச்சியாக்கி கொள்கிறார்களோ, யார் யோகத்தில் இருப்பதற்காக கடினமான முயற்சி செய்கிறார்களோ அவர்களை மாயா சிறிது கூட துன்புறுத்தாது. நீங்கள் உறுதியான யோகியாக மாறும்போது தகுதி அடைகிறீர்கள். தகுதி அடைய வேண்டுமென்றால் முதலில் தூய்மை வேண்டும். பதில் என்ன சொன்னார் பாருங்கள். யார் வலிமையான யோகியாக இருக்கிறார்களோ, யார் யோக சக்தியினால் அனைத்து கர்மேந்திரியங்களும் குளிர்ச்சியாக்கிக் கொள்கிறார்களோ, யார் யோகத்தில் இருப்பதற்கான கடினமான முயற்சி செய்கிறார்களோ அவர்களை மாயா சிறிது கூட துன்புறுத்த முடியாது. நீங்கள் உறுதியான யோகியாக மாறும்போது தகுதி அடைகிறீர்கள். தகுதி அடைய வேண்டும் என்றால் முதலில் தூய்மை இருக்க வேண்டும் என்கிறார். ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான குழந்தைகளிடம் பாபா வந்து புரிய வைக்கிறார். அறியாமை காரணமாக உங்களுடைய ஆத்மா டல்லாகி மங்கி விடுகிறது. வைரத்தில் பிரகாசம் இருக்கிறது அல்லவா? கல்லில் பிரகாசம் இருப்பது கிடையாது. ஆகவே கல்லை போன்று டல்லாகிவிட்டது என்று கூறுகிறார்கள். மீண்டும் ஒளி பெற்றதும் இது பாரசமணி என்று இருக்கிறது என்று கூறுகிறார்கள். இப்போது அறியாமையின் காரணமாக ஆத்மா ஜோதி மங்கலாகிவிட்டது, கருப்பாகவில்லை. இவ்வாறு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அனைவரின் ஆத்மாவும் ஒன்று போல் இருப்பது கிடையாது. ஆனால் சரீரம் கருப்பாக எப்படியெல்லாம் இருக்கிறது பாருங்கள். சரீரம் பல்வேறு விதமாக இருக்கிறது. ஆத்மா ஒன்றுதான். நாம் ஆத்மா பாபாவின் குழந்தை என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இந்த ஞானம் முழுவதும் இருக்கிறது. பிறகு அது மெல்ல மெல்ல போய்விட்டது. கடைசியில் ஒன்றுமே இல்லாதது போல அறியாமை என்கிறார்கள். நீங்களும் அஞ்ஞானிகளாக இருந்தீர்கள். இப்போது ஞான கடலினால் ஞானியாகி கொண்டே போகிறீர்கள். ஆத்மா மிகவும் சூக்ஷ்மமாக இருக்கிறது. இந்த கண்களால் ஆத்மாவை பார்க்க முடியாது. தந்தை வந்து புரிய வைக்கிறார். குழந்தைகளை ஞானம் நிறைந்தவராக மாற்றுகிறார். அப்போது விழிப்படைகிறீர்கள். ஒவ்வொரு வீட்டிலும் வெளிச்சம் ஏற்படுகிறது. இப்பொழுது ஒவ்வொரு வீட்டிலும் இருள் சூழ்ந்திருக்கிறது. அதாவது ஆத்மா ஒளி குன்றிவிட்டது. என்னை நினைத்தால் ஒளி வந்துவிடும் என்று பாபா கூறுகிறார். மீண்டும் ஞானி ஆகிவிடுவீர்கள் என்று பாபா கூறுகிறார். பாபா யாரையும் நிந்திக்கவில்லை. இந்த நாடகத்தின் ரகசியத்தை புரிய வைக்கிறார். இங்கே அனைவரும் முட்டாளாகிவிட்டனர். குழந்தைகளுக்கு கூறப்பட்டுள்ளது. யார் கூறியது? பாபா கூறியது. குழந்தைகளே, ஸ்ரீமத் படி உங்களுடைய புத்தி எவ்வளவு அழகாக இருந்தது. இப்பொழுது நீங்கள் உணர்கிறீர்கள் அல்லவா? உங்களுக்கு ஞானம் கிடைத்திருக்கிறது. ஞானமானது ஆன்மீக கல்வி என்று கூறப்படுகிறது. பாபாவின் படிப்பினால் தங்களுடைய ஜோதி எரிய ஆரம்பித்து விட்டது.
இதற்கு தான் உண்மையில உண்மையான தீபாவளி என்று கூறப்படுகிறது. எதற்கு தீபாவளி என்று கூறப்படுகிறது? பாபா என்ன சொல்கிறார்? பாபாவின் படிப்பினால் நம்முடைய ஜோதி எரிய ஆரம்பித்து விட்டது. இதற்கு தான் உண்மையான தீபாவளி என்று கூறப்படுகிறது. தீபாவளி என்றால் ஆத்மா ஜோதியை எரிய விடுவதாகும். சிறு வயதில், அதாவது ஞான ஒளியினால் எரிய விடுவதாகும். சிறு வயதில் அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினார்கள். அந்த பழக்கம் இருந்து கொண்டே இருந்தது. இதனால் தீபாவளி ஏற்படுவது கிடையாது. இங்கே ஆத்மா உள்ளே இருக்கிறது. ஆத்மா சரீரத்தின் உள்ளே இருக்கிறது. அது ஒளி குன்றிவிட்டது. அந்த ஒளியை பாபாயை வந்து எரிய வைக்கிறார். அதாவது குழந்தைகளுக்கு ஞானம் கொடுக்கிறார். ஞானத்தின் மூலமாக ஆத்மா ஒளி ஏற்றுகிறது. படிக்க வைக்கிறார். பள்ளிக்கூடத்தில் டீச்சர் படிக்க வைப்பார் இல்லையா? அது எல்லைக்குட்பட்ட ஞானம். இது எல்லைக்கு அப்பாற்பட்ட ஞானம். சாது சன்னியாசிகள் படிக்க வைக்கிறார்களே என்ன? படிக்கக்கூடியவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடை, அதாவது ஆதி மத்திய ஹந்தம் ஞானம் எப்போதாவது கேட்டிருக்கிறீர்களா? யாராவது வந்து படிக்க வைத்திருக்கிறார்களா என்ன? எங்கு வேண்டுமானாலும் சென்று இந்த ஞானத்தை படிக்க வைக்கிறார்களா? பாருங்கள், ஒரு தந்தை மட்டும்தான் படிக்க வைக்கிறார். அவரிடம் படிக்க வேண்டும். பாபா திடீரென்று வந்து விடுகிறார். நான் வருகிறேன், நான் வருகிறேன் என்று தண்டாராவை எதுவும் போட்டு அவர் வருவது கிடையாது. திடீரென்று வந்து நுழைகிறார். அவருக்கு உடல் கிடைக்காத வரை அவரால் ஓய்வு எழுப்ப முடியாது, ஒளியை எழுப்ப முடியாது. ஆத்மா சரீரம் இல்லாமல் ஒளியை எழுப்ப முடியாது. சரீரத்தில் வரும்போது தான் ஒளி எழும்புகிறது. நீங்கள் புரிய வைத்தால் யாரும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். குழந்தைகளுக்கு இந்த ஞானத்தை கொடுக்கும்போது தான் புரிந்து கொள்கிறார்கள். ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் இந்த ஞானத்தை கொடுக்க முடியாது. விநாசத்தின் காட்சிகளையும் யாரும் விரும்புவது கிடையாது. பாபா தான் வந்து சேவிக்கிறார். நாடகத்தின்படி பழைய உலகம் இப்போது முடி போகிறது. புதிய உலகம் உருவாகி கொண்டிருக்கிறது. பாபாவிடமிருந்து யார் ஞானத்தை அடைய வேண்டுமோ வந்து கொண்டே இருப்பார்கள். எவ்வளவு பேருக்கு ஞானம் கொடுக்கப்பட்டிருக்கும் யோசியுங்கள். எண்ண முடியாத அளவுக்கு ஒவ்வொரு ஊரிலும் இருந்தும் எத்தனை பேர் வருகிறார்கள். ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மா சந்திக்கும் விழா ஒரு முறை தான் நடக்கிறது. ஆத்மாவும் பரமாத்மாவும் சந்திக்கும் இந்த கும்ப மேளா ஒரு முறை தான் நடக்கிறது. சங்கமயுகத்தில், அதற்கு பெயர் சங்கமயுகம். சங்கமயுகத்தில் தான் இந்த ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கான சந்திப்பு விழா நடக்கிறது. தந்தை வந்து புது உலகத்தை உருவாக்குகிறார். யாருடைய ஆத்மா ஜோதி எரிகிறதோ அவர்கள் மற்றவர்களின் ஜோதியை ஏற்றி வைக்கிறார்கள். வீட்டுக்கு போக வேண்டும். அதாவது பரந்தாம் வீட்டுக்கு நாம் போக வேண்டும். இதில் புத்தியை பயன்படுத்த வேண்டும். பக்தி மார்க்கத்தில் இருளாக இருக்கிறது. ஞானம் கொடுப்பதற்கு ஒரு தந்தை வேண்டும். அவர் சங்கமகத்தில் தான் வருகிறார். சங்கம் என்பது சங்கமயுகம். இந்த நேரத்தில் வருகிறார். பழைய உலகத்தில் ஞானம் கிடையாது. மனிதர்கள் இன்னும் 40,000 ஆண்டுகள் இருக்கிறது என்று, கலியுகம் முடிய 40,000 ஆண்டுகள் இருக்கிறது என்று நினைக்கிறார்கள். முற்றிலும் காரு இருளில் இருக்கிறார்கள். 40,000 வருடங்களுக்கு பிறகு பகவான் வருவார் என நினைக்கிறார்கள். நிச்சயமாக வந்து ஞானத்தை கொடுத்து சத்கதி கொடுப்பார் என்றால் அறியாமை அல்லவா? இதற்கு தான் அஞ்ஞான இருள் என்று பெயர்.
காரூரில். அஞ்ஞானத்தில் இருப்பவர்களுக்கு ஞானம் வேண்டும். பக்திக்கு ஞானம் என்று கூற முடியாது. ஆத்மாவில் ஞானம் இல்லை. ஆனால் புத்தி மந்தமான காரணத்தினால் பக்தி தான் ஞானம் என்று நினைக்கிறார்கள். ஒரு புறம் ஞான சூரியன் தோன்றியதும் வெளிச்சம் உருவாகும் என்கிறார்கள். ஞான சூரிய பிரகட்டா அந்தியாரா வினாஷ், அந்தியாரா கலியுக வினாஷ். ஆனால் புரிந்து கொள்ளவில்லை. ஞான சூரியன் தோன்றியதும் என பாடுகிறார்கள். கியான் சூரிய பிரகட்டா, கியான் சூரிய பிரகட்டா அந்தியாரா கலியுக வினாஷ். யாரை ஞான சூரியன் என கூறுகிறார்கள்? எப்பொழுது வந்தார்? இது யாருக்குமே தெரியாது. பண்டிதர்களோ கலியுகம் முடியும் போது வெளிச்சம் ஏற்படும் என்று கூறுகிறார்கள். இந்த விஷயங்கள் அனைத்தும் தந்தை புரிய வைக்கிறார். குழந்தைகள் வரிசை கிரமத்தில் புரிந்து கொள்கிறார்கள். ஆசிரியர் குழந்தைகளை படிக்க வைக்கிறார். குழந்தைகள் ஒரே மாதிரியே படிப்பது கிடையாது. குழந்தைகள் ஒரே மாதிரியாக படிப்பது கிடையாது. படிப்பில் அனைவரும் சமமான மதிப்பெண்களையும் பெறுவது கிடையாது. எல்லையற்ற தந்தை வந்திருக்கிறார் என நீங்கள் அறிவீர்கள். இப்போது இந்த பழைய உலகத்தின் அழிவு கூட எதிரில் இருக்கிறது. இப்போதோ பாபாவிடமிருந்து ஞானத்தை பெற வேண்டும், மேலும் யோகத்தை கற்க வேண்டும். இப்போது பாபாவிடமிருந்து ஞானத்தை பெற வேண்டும், மேலும் யோகத்தை கற்க வேண்டும். நினைவினால் தான் விக்ரமங்கள் விநாசமாகும். இது சங்கம் யுகத்தில் தான் வந்து இந்த சரீரத்தை கடனாக பெறுகிறேன் என்று பாபா கூறுகிறார். அதாவது இயற்கையின் ஆதாரத்தை எடுக்கிறேன். இயற்கை என்பது சரீரம். இயற்கையின் ஆதாரத்தை எடுக்கிறேன் என்றால் பஞ்சபூதங்களின் ஆதாரத்தை எடுக்கிறேன் என்கிறார். பிரம்ம பாபாவுடைய சரீரம் இயற்கையின் ஆதாரமாகும். கீதையில் கூட இந்த வார்த்தைகள் இருக்கிறது. வேறு எந்த சாஸ்திரத்தின் பெயரையும் பாபா எடுப்பது கிடையாது. ஒரே ஒரு கீதை மட்டும்தான். இதுவே ராஜயோகத்தின் படிப்பாகும். கீதை என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. பகவான் வாக்கு, பகவான் வாட்ச் என்று இதில் முதன் முதலில் எழுதப்பட்டிருந்தது. இப்போது பகவான் என்று யாரை கூறுகிறார்கள்? பகவான் நிராகாரமாக இருக்கிறார். அவருக்கென்று உடலும் கிடையாது. அது நிராகார உலகமாகும். அங்கே ஆத்மாக்கள் வசிக்கிறது. சூக்ஷ்ம வதனத்தை உலகம் என்று கூற முடியாது. சூக்ஷ்ம வதனத்தை என்னவென்று கூற முடியாது, உலகம் என்று கூற முடியாது. இது ஸ்தூல சாக்கார உலகமாகும். அது ஆத்மாக்களின் உலகமாகும். நிராகார உலகத்தில் ஆத்மாக்கள் எவ்வளவு சிறியதாக இருக்கிறது பாருங்கள். பிறகு நடிப்பதற்காக வருகிறது, நடிப்பதற்காக கீழே இறங்கி வருகிறது. இந்த எண்ணங்கள் குழந்தைகளாகிய உங்கள் புத்தியில் பதிவாகிறது. எதற்கு தான் ஞானம் என்று பெயர். வேத சாஸ்திரங்களுக்கு பக்தி என்று பெயர் இருக்கிறது. வேத சாஸ்திரங்களுக்கு பக்தி என்ற பெயர் இருக்கிறது. ஞானம் என்று கூற முடியாது. உங்களை சாது சன்னியாசிகளுடன் ஒப்பிட முடியாது. பிரம்மா பாபா பலரின் சங்கத்தில் இருந்திருக்கிறார். பல குருக்களை பெற்றிருந்தார். தாங்கள் ஏன் சன்னியாசம் எடுத்தீர்கள், வீடு வாசலை விட்டீர்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். விகாரத்தினால் புத்தி கீழாகி விடுகிறது. எனவே வீடு வாசலை விட்டோம் என கூறுகிறார்கள். சன்னியாசிகள் என்ன கூறுகிறார்கள்? விகாரத்தினால் புத்தி கீழாகி விடுகிறது, அதனால் வீடு வாசலை விட்டு விட்டோம் என்று கூறுகிறார்கள். எனவே சரி, காட்டில் சென்றிருந்தால் வீடு வாசலின் நினைவு வந்திருக்குமே என்றால் ஆமாம் வருகிறது என்கிறார்கள். ஒரு சன்னியாசியும் மீண்டும் திரும்பி வீட்டுக்கு வந்துவிட்டார். இதை பாபா பார்த்திருக்கிறார். இதுவும் சாஸ்திரங்கள் இருக்கிறது. மனிதர்கள் வயோதிப நிலையை அடையும் போது வானப்பிரஸ்த நிலைக்கு செல்கிறார்கள். அதாவது மனிதர்கள் வயோதிக நிலையை அடையும் போது வானப்பிரஸ்த நிலைக்கு போகிறார்கள். சிறிய வயதில் போவது கிடையாது. கும்பமேளாவில் மிகவும் குறைவாக ஆடையற்ற மனிதர்கள் வருகிறார்கள், மருந்து கொடுக்கிறார்கள். இதன் மூலம் உடல் உறுப்புகள் குளிர்ச்சியாகி விடுகிறது. நீங்கள் யோக பலத்தினால் கர்மேந்திரியங்களை வசமாக்க வேண்டும். யோக பலத்தினால் வசமாகி கடைசியில் அது குளிர்ச்சியாகிவிடும். பாபா மாயா மிகவும் துன்புறுத்துகிறது என பலர் கூறுகிறார்கள். அங்கே இது போன்ற விஷயங்கள் இருக்காது. எங்கு? சத்தியுகத்தில். இதில் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும். இங்கே இவ்வாறான சீச்சி வேலைகள் நடப்பது கிடையாது. சீச்சி வேலைகள் என்றால் விகாரங்களான வேலைகள். 5 விகாரங்கள். இப்படிப்பட்ட சொர்க்கத்தை அழைத்துச் செல்வதற்கு பாபா வந்திருக்கிறார். உங்களை தகுதி அடைய வைத்து கொண்டிருக்கிறார். மாயா உங்களை தகுதியற்றவராக மாற்றியிருந்தது. அதாவது சொர்க்கம் அல்லது ஜீவன் முக்தி தாமத்திற்கு அழைத்துச் செல்ல தகுதி இல்லை. எனவே தந்தை வந்து தகுதி அடைய வைக்கிறார் இப்பொழுது. அதற்கு முதலில் தூய்மை வேண்டும். அதற்கு முதலில் என்ன வேண்டும்? தூய்மை வேண்டும். பாபா, நாங்கள் பத்தித்தமாகிவிட்டோம், எங்களை வந்து தூய்மையாக்குங்கள் என பாடுகிறார்கள். பாவனம் என்றால் தூய்மை என்றால் அர்த்தம் பியூரிட்டி. அதாவது பாவனம் என்றால் தூய்மை என்ற அர்த்தம். அமிர்தத்தை விட்டு விஷத்தை அருந்தினார்கள் என கூறப்பட்டிருக்கிறது. அதனுடைய பெயர் விஷமாகும். விகாரத்தின் பெயர் விஷயமாகும். அதுவே முதல் இடைக்கடை ஆதி மத்திய அந்தமுடைய துக்கத்தை கொடுக்கிறது. இதுவும் நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. பாபா எத்தனை முறை வந்து குழந்தைகளை சந்திருக்கிறார். உங்களை கீழான நிலையிலிருந்து உயர்ந்த மனிதராக மாற்றியிருக்கிறார். ஆத்மா தூய்மையாகும் போது ஆயுளும் அதிகரிக்கிறது. ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கிறது. தூய்மையாக இருக்கும்போது ஆரோக்கியமும் கிடைக்கிறது, செல்வமும் கிடைத்து விடுகிறது, மகிழ்ச்சியும் கிடைத்து விடுகிறது. இதையும் நீங்கள் போர்டில் எழுதலாம். 21 பிறவிகளுக்கு ஒரு நொடியில் ஆரோக்கியமும் செல்வமும் மகிழ்ச்சியும் தந்தையிடமிருந்து 21 பிறவிகளுக்கு இந்த சொத்து கிடைத்து விடுகிறது. பல குழந்தைகள் போர்டு வைப்பதற்கு பயப்படுகிறார்கள். அனைவரின் வீட்டிலும் போர்டு இருக்கிறது. நீங்கள் சர்ஜனின், அதாவது சர்ஜன் மருத்துவ நிபுணர் யார் என்றால் பரமாத்மா போலாநாத் வைத்தியநாதன், பரம்பிதா பரமாத்மா சிவபாபா வைத்தியநாதன் மருத்துவ நிபுணர் குழந்தைகள் நீங்கள். உங்களுக்கு ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கிறது. எனவே நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுங்கள். கொடுக்க முடியும் என்றால் போர்டில் ஏன் எழுதுவது கிடையாது. பாரதத்தில் இன்றிலிருந்து 5000 வருடங்களுக்கு முன்பு ஆரோக்கியமும் செல்வமும் உங்களிடம் இருந்தது, தூய்மையும் இருந்தது. இதை மனிதர்கள் புரிந்து கொள்வார்கள். எல்லையற்ற தந்தையின் சொத்து ஒரு நொடியில் உங்களுக்கு வந்து சேர்கிறது.
எல்லையற்ற தந்தையின் சொத்து ஒரு நொடியில் உங்களுக்கு கிடைத்து விடுகிறது. இதே பாரதம் தான் தங்க பறவையாக இருந்தது. இவர்களின் ராஜ்யம் இருந்தது என புரிய வைங்கள். பிறகு இவர்கள் எங்கே போனார்கள்? முதலில் இவர்கள்தான் 84 பிறவிகளை எடுப்பார்கள். யார் சத்தியுகத்தில் ஆரம்பத்தில் வருகிறார்களோ அவர்கள்தான் 84 பிறவிகளை எடுப்பார்கள். இவர் நம்பர் 1, பிரம்மா பாபா நம்பர் 1. பிறகு இவரே கடைசியிலும் வருகிறார். இப்போது உங்களுடைய 84 பிறவிகளின் சக்கரம் முடிந்துவிட்டது என்று பாபா கூறுகிறார். பிறகு ஆரம்பம் ஆகும். எல்லையற்ற தந்தை தான் வந்து இந்த பதவியை அடைய வைக்கிறார். நீங்கள் என்னை நினைவு செய்தால் தூய்மையாக மாறுவீர்கள் என்று தந்தை கூறுகிறார். 84 பிறவிகளை தெரிந்து கொண்டு தந்தையிடமிருந்து சொத்தை அடைய வேண்டும். 84 பிறவிகளை புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு தந்தையிடமிருந்து சொத்தை அடைய வேண்டும். ஆனால் படிப்பும் வேண்டும். உங்களுக்கு சுதர்சன் சக்கரதாரி என்றும் பெயர் இருக்கிறது. உங்களுக்கு சுதர்சன் சக்கரதாரி என்ற பெயரும் இருக்கிறது. புதியவர்கள் எதுவும் புரிந்து கொள்ள முடியாது. சுயம் என்று ஆத்மாவிற்கு கூறப்படுகிறது என நீங்கள் அறிவீர்கள். ஆத்மாக்களாகிய நாம் பவித்திரமாக இருந்தோம். ஆரம்பத்திலிருந்து 84 பிறவிகளை எடுத்தோம். நீங்கள் தான் முதன் முதலில் சிவனின் பக்தியையும் ஆரம்பித்து வைத்தீர்கள். துவாபரயுகத்தில் நீங்கள் தான் முதன் முதலில் சிவனின் பக்தியை ஆரம்பித்து வைத்தீர்கள். சிவன் பக்தனாக இருந்தீர்கள். நீங்கள் தூய்மையான பக்தர்களாக இருந்தீர்கள். இதையும் தான் பாபா புரிய வைக்கிறார். பாபாவை தவிர வேறு யாரும் இதை புரிய வைக்க முடியாது. இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, முதலில் நீங்கள் இந்த பிறவியை எடுத்தீர்கள் என பாபா தான் புரிய வைக்கிறார். யாராவது பணக்காரர்களாக இருந்தால் முற்பிறவியில் இது போன்ற நல்ல கர்மங்களை செய்திருப்பார் என்று கூறுவார்கள். யாராவது நோயாளிகளாக இருந்தால் போன ஜென்மத்தின் போன பிறவியின் கணக்கு வணக்கு என்பார்கள். சரி, இந்த லட்சுமி நாராயணன் எப்படிப்பட்ட கர்மத்தை செய்தார்கள்? இதை பாபா வந்து புரிய வைக்கிறார். இவர்களின் 84 பிறவிகள் முடிவடைந்து விட்டது. பிறகு முதல் நம்பரில் இவர்கள் வருகிறார்கள். பகவான் சங்கமயுகத்தில் தான் வந்து ராஜயோகத்தை கற்பிக்கிறார். இப்போது பாபா நமக்கு ராஜயோகத்தை கற்பித்துக் கொண்டிருக்கிறார் என நீங்கள் இப்போது புரிந்து கொண்டு உள்ளீர்கள். பிறகு நீங்களே மறந்து போவீர்கள். கர்மம், அகர்மம், விகர்மம், கர்மம், அகர்மம், விகர்மம், இந்த மூன்று கர்மங்களின் விளைவுகளை ரகசியத்தை பாபா இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு புரிய வைக்கிறார். ராவண ராஜ்யத்தில் உங்களுடைய கர்மங்கள் விகர்மங்கள் ஆகிவிடுகிறது. ராவண ராஜ்யத்தில் உங்களுடைய கர்மங்கள் விகர்மங்கள் ஆகிவிடுகிறது. அங்கே கர்மம் என்றது அகர்மமாக போகிறது. அங்கே ராவண ராஜ்யமும் இருக்காது, விகாரமும் இருக்காது. அங்கே தான் யோக பலத்தினால் உலகத்திற்கு அதிபதியாகிறீர்கள் என்றால் நிச்சயமாக பவித்திரமான உலகம் வேண்டும். பழைய உலகத்திற்கு அப்பவித்திரமான உலகம் என்றும் புது உலகத்திற்கு பவித்திரமான உலகம் என்றும் பெயர் இருக்கிறது. அதாவது பழைய உலகத்திற்கு அப்பவித்திரமான உலகம் என்றும் புது உலகத்திற்கு பவித்திரமான உலகம் என்றும் பெயர் இருக்கிறது. அது நிர்விகார உலகம். இது விகாரமுள்ள உலகம். தந்தை தான் வந்து வேசியாலயத்தை சிவாலயமாக மாற்றுகிறார்.
சத்தியுகம் தான் சிவாலயமாகும். சிவபாபா வந்து உங்களை சத்தியுகத்திற்காக தகுதிப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார். லட்சுமி நாராயணன் கோயிலுக்கு சென்று நீங்கள் கேட்கலாம், இவர்கள் எந்த பதவியை எப்படி அடைந்தார்கள் என உங்களுக்கு தெரியுமா? உலகத்திற்கு எப்படி அதிபதியாக மாறினார்கள் உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும் என்று பாபா கூறுகிறார். பாபாவின் குழந்தைகளாகிய நீங்கள் தான் இவர்கள் இந்த பதவியை எப்படி அடைந்தார்கள் என்று தெரிவிக்க முடியும். பாபாவின் குழந்தைகளாகிய நீங்கள் தான் இந்த லட்சுமி நாராயணன் இவர்கள் இந்த பதவியை எப்படி அடைந்தார்கள் என்று தெரிவிக்க முடியும். இவர்கள் தான் முழுமையாக 84 பிறவிகளை எடுத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு தான் பாபா சங்கமயுகத்தில் வந்து ராஜயோகத்தை கற்பித்து ராஜ்யத்தை கொடுக்கிறார். அதற்கு முன்பு நம்பர் 1 அழுக்காக இருந்தார்கள். பிறகு நம்பர் 1 தூய்மையானவர்களாகவும் ஆகிவிட்டார்கள். முழு ராஜ்யமும் அல்லவா? உங்களுடைய படங்களினால் இவர்களுக்கு ராஜயோகத்தை யார் கற்பித்தனர் என்பது அனைத்தும் தெளிவாக இருக்கிறது. உயர்ந்ததிலும் உயர்ந்த பரமாத்மா தான். தேவதைகள் கற்றுத்தர முடியாது, பகவான் தான் கற்பிக்கிறார். அவருக்கு ஞானம் நிறைந்தவர் என்றும் பெயர் இருக்கிறது. சிவபரமாத்மா அப்பாவும் இருக்கிறார், டீச்சராக இருக்கிறார், சத்குருவாகவும் இருக்கிறார், ஞானம் நிறைந்தவராக இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இந்த விஷயங்கள் அனைத்தும் ஆரம்பத்திலிருந்து சிவனின் பக்தி செய்தவர்கள் தான் புரிந்து கொள்ள முடியும். இந்த விஷயங்கள் அனைத்தையும் ஆரம்பத்திலிருந்து சிவனின் பக்தி செய்தவர்களுக்கு, சிவனுடைய பக்தி செய்தவர்களுக்கு தான் புரிந்து கொள்ள முடியும். கோயில் கட்டுபவருடைய நீங்கள் இந்த கோயிலை கட்டுகிறீர்கள், இது யார் கட்டினார்கள், இவர்கள் இந்த பதவி எப்படி அடைந்தார்கள், இவர்களின் ராஜ்யம் எப்படி இருந்தது, இப்போது எங்கே போனார்கள், இப்போது அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என கேளுங்கள். நீங்கள் 84 பிறவிகளின் கதையை தெரிவித்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து விடுவார்கள். சித்திரம் பாக்கெட்டில் வைத்திருக்க வேண்டும். நீங்கள் பல யாருக்கு வேண்டுமானாலும் இந்த கதையை நீங்கள் புரிய வைக்கலாம். ஆரம்பத்திலிருந்து யார் சிவனின் பக்தி செய்தார்களோ அவர்கள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள், மகிழ்ச்சி அடைந்து கொண்டே இருப்பார்கள். இவர் நம்முடைய குலத்தை சார்ந்தவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். பாபா ஒவ்வொரு நாளும் பல எளிய எளிய வழிமுறைகளை தெரிவிக்கிறார். பரமபிதா பரமாத்மா தான் அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளல் என்பது இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கிறது. 21 பிறவிகளுக்கு சத்தியுகத்தின் ராஜ்ய பதவியும் உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த படிப்பினால் தான் 21 ஜென்மங்களுக்கான சொத்து உங்களுக்கு கிடைக்கிறது. தலைப்புகள் கூட நிறைய இருக்கிறது. வேஷாலயம் மற்றும் சிவாலயம் என எதற்கு கூறப்படுகிறது? வேஷாலயம் மற்றும் சிவாலயம் என எதற்கு கூறப்படுகிறது? இந்த தலைப்பில் கூட நாம் பரமபிதா பரமாத்மாவின் வாழ்க்கை கதையை கூறலாம். லட்சுமி நாராயணனின் 84 பிறவிகளின் கதை இது. இது கூட ஒரு தலைப்பாகும். உலகத்தில் அமைதி எப்பொழுது இருந்தது, பிறகு எப்படி அசாந்தி ஆயிற்று, இப்போது மீண்டும் அமைதி எப்படி உருவாகி கொண்டிருக்கிறது, இதுவும் ஒரு தலைப்பு ஆகும். நல்லது.
அச்சா, இனிமேலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் காலை வணக்கம் மற்றும் நமஸ்தே. தாரணைக்காக முக்கிய சாரம். இப்பொழுது உயர்ந்த ஆத்மாவாக ஆகுவதற்காக நினைவின் பலத்தினால் ஆத்மாவை தூய்மையாக்க வேண்டும். கர்மேந்திரியம் மூலமாக எந்த விகர்மமும் இப்போது செய்யக்கூடாது. இரண்டாவது பாயிண்ட், ஞானியாகிய ஆத்மாக்களை எழுப்பக்கூடிய சேவை செய்ய வேண்டும். ஆத்மா என்ற ஜோதியில் ஞானம் யோகம் என்ற நெய்யை நிரப்ப வேண்டும். ஸ்ரீமத் படி புத்தியை தூய்மையாக்கி கொள்ள வேண்டும். வரதானம், புள்ளி சொரூபத்தில் நிலைத்திருந்து மனம் புத்தியை எதிர்மறையின் பிரபாவத்திலிருந்து பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய விசேஷ ஆத்மாவாக ஆகுக. இந்த வரதானத்தின் விசாரத்தை பாருங்கள். எப்படி ஏதாவது சீசன் சமயத்தில் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக அதற்கேற்றவாறு கவனம் வைக்கப்படுகிறது. மழை காலத்தில் குடை, மழை கோட்டு முதலியவைகள் மீது கவனம் வைத்திருக்கிறார்கள். குளிர்காலத்தில் வந்தால் சூடான ஆடை வைத்துக் கொள்கிறார்கள். அதுபோல நிகழ்காலத்தில் மனம் புத்தியின் எதிர்மறை உணர்வுகள் மற்றும் பாவனையை உருவாக்குவதற்கான விசேஷ காரியத்தை மாயா செய்து கொண்டிருக்கிறது. எனவே விசேஷ பாதுகாப்பிற்கான சாதனங்களை தயாராக்கி கொள்ளுங்கள், தனதாக்கி கொள்ளுங்கள். இதற்கான சகஜ சாதனம் ஒரு புள்ளி சொரூபத்தில் நிலைத்திருப்பதாகும். ஒரு புள்ளி சொரூபத்தில் நிலைத்திருப்பதாகும். ஆச்சரியம் மற்றும் கேள்விக்குறிக்கு பதிலாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதாவது விசேஷ ஆத்மாவாக ஆக வேண்டும். ஸ்லோகன், யார் ஒவ்வொரு சங்கல்பம், பேச்சு மற்றும் கர்மத்தில் அவ்வாறே செய்கிறேன் என சொல்கிறார்களோ அவர்கள்தான் கட்டளைப்படி நடப்பவர் ஆகிறார்கள். யார் ஒவ்வொரு சங்கல்பம், பேச்சு மற்றும் கர்மத்திலும் அவ்வாறே செய்கிறேன் என சொல்கிறார்களோ அவர்கள்தான் கட்டளைப்படி நடப்பவர்கள் ஆகிறார்கள். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.